அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். தாழ்ந்தவர்கள், கீழானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? சொல்ல வருகிற நன்னெறி ரொம்ப அழகா ஒரு உதாரணத்தோடு சொல்லும். ஒரு வளமான செழுமையான சோலை, அந்த சோலையில பல கனிகள் இருந்தாலும் காக்கா வேப்பம் பழத்தை தான் திங்கும். வேப்பம் பழத்தை தான் அதுக்கு பிடிச்சிருக்கும். அதுபோல பெரியவர்கள், பெரிய பெரிய அறிவோடு இருக்கிறவர்கள் இருந்தாலும் இந்த தாழ்ந்தவர்கள், கீழானவர்கள் அவருடைய அந்த நன்மையை பார்க்காம அவருடைய குற்றங்களையும் குறைகளையும் மட்டுமே பார்ப்பார்கள். அதான் கீழோருடைய குணம். உண்டு குணம் இங்கு ஒருவருக்கு எனினும் கீழ்கொண்டு புகழ்வது அவர் குற்றமே. அவர் குற்றத்தை பார்ப்பாங்க. வண்டு மலர் சேக்கை விரும்பும் செழும்பொழில் வாய் வேம்பு அணிதோ காக்கை விரும்பும் கனி. அந்த வேம்பு என்றோ காக்கை விரும்பும் கனி. அந்த வேம்பு பழத்தை தான் காக்கா விரும்புது. அது போல கீழானவர்கள், கெட்ட செயல்களை உடையவர்கள் பெரியவர்களுடைய துன்பத்தை மட்டுமே, குற்றத்தை மட்டுமே பார்ப்பார்கள், நல்லதை பார்க்க மாட்டாங்க. நாம் அப்படி இல்லாமல் நல்லதை பார்க்கிற நல்ல மனிதர்களாக இருப்போம். நன்றி, வணக்கம்.